நடப்போரே இன்னோர் நேரியவற்றை செய்வர் உளமாற உண்மை பேசுவர் தம் நாபினால் புறம் கூறா தம் தோழருக்கு தேங்கிளையார் தம் அடுத்தவரை பழித்துறையார் நெறிதவரி நடப்போரை இழிவாக கருதுவர் ஆண்டவருக்கு அஞ்சு ஓரை உயர்வாக மதிப்பர் தமக்குத் துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார் ஆண்டவரே கூடாரத்தில் உள்ளவர் யார் தங்கிடத்தகுதி உள்ளபரியா ஆண்டபரே உங்கடாரத்தில் தங்கிடத்தகுதி உள்ளபரியா தங்கிடத்தகுதி உள்ளபரியா தம் பணத்தை வட்டிக்கு கொடா மாசற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறார் இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பர் என்றும் நிலைத்திருப்பர் ஆண்டபரேகும் கூடாரத்தில் தங்கிடத்தகுதியுள்ளவர் யார் தங்கிட சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் என் இணைய ஜபஙந்த வாழ்த்துக்களும் வணக்கமும் இன்று ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான நாள் நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்க வேண்டும் நம் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதே திருப்பாடல் பதினைந்தில் ஆசிரியர் தெள்ளந்தெளிவாக நமக்கு நினைவூட்டுகிறார் ஒரு குட்டி திருப்பாடல் யார் வேண்டுமானாலும் மனப்பாடம் செய்து கொள்ளலாம் இந்த திருப்பாடல் முதலில் நமக்கு கூறுவதெல்லாம் ஆண்டவரே உன் கூடாரத்தில் தங்கிட தகுதியானவர் யார் உன் திருமலையில் கூடியிருப்போர் யார் ஆண்டவர் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கின்ற எப்படிப்பட்ட நபர்களாக வாழ வேண்டும் என்ன குணநலங்களை கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல நாம் தியானிக்க இருக்கின்றோம் பிரியமான சகோதர சகோதரிகளே அருமையான விதத்தில் இதோ திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார் மாசற்றவராய் நடப்பவர் பெற்றோர் மாசற்ற குறையற்ற வாழ்வு பலவீனமற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்பதே ஆண்டவர் முதலில் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார் அடுத்தது நம்முடைய நாவால் பழி சொல்லோ புறம் கூறுவதோ கூடாது அது மட்டுமல்ல நம்முடைய நண்பர்களுக்கு எப்போதும் துன்பமோ துயரமோ துரோகமோ எதுவும் விளைவிக்க கூடாது பிரியமான சகோதர சகுதிகளே திருப்பாடல் ஆசிரியர் என்று நமக்கு நினைவூட்டுகிறார் உன் சம்பள பணத்தை வட்டிக்கு விடாதே அதாவது உன் சம்பளத்தை பணத்தை கொடுத்து மற்றவர்களை ஏமாற்றாதே நீர் மாசற்ற நபராய் வாழ வேண்டும் இன்னும் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தாரையும் உன்னுடைய சன்னதிகளையும் நான் உயர்த்த வேண்டும் ஆசிர்வதிக்க வேண்டும் என்றால் நீர் இவ்வாறாக வாழ வேண்டும் என்று பலதரப்பட்ட விதத்தில் நமக்கு திருப்பாடல் ஆசிரியர் நினைவூட்டுகிறார் இப்படிப்பட்ட நபர்களே இதோ ஆண்டவருடைய கூடாரத்தில் நாம் தங்க முடியும் அதற்கு தகுதி உள்ளவர்களாக ஆண்டவர் நம்மை மாற்றுகிறார் பிரியமான சகோதர சோழே இன்று நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது நினைத்துப் பார்ப்போம் திருப்பாடல் ஆசிரியோடு நாமும் பயணிப்போம் நம்முடைய நாமும் ஒருபோதும் பொய் பேசாது அல்லது மற்றவரை பழித்துரைக்காது மற்றவர்களை குறை கூறாது அல்லது மற்றவர்களை இழிவாக கருதாது இழிவாக பேசாது அல்லது உள் ஒன்று வைத்துக்கொண்டு புறம் ஒன்று பேசுவது அல்லது முகஸ்துதியோடு பேசுவது வஞ்ச புகழ்ச்சி அணியோடு நடந்து கொள்வது ஆளை பார்த்தால் ஒரு மாதிரி ஆளை பார்க்கவில்லை என்றால் வேறு மாதிரியாக விமர்சனம் செய்வது நமக்கு உதவி செய்த அல்லது நம்முடைய நண்பர்கள் அல்லது நம்முடைய சொந்த பந்தங்கள் யாராக இருப்பினும் அந்த உதவியை நன்றி பெருக்கோடு நினைத்து பார்க்காமல் அவர்களுக்கே துரோகம் விளைவிக்கக்கூடிய நண்பர்களும் சொந்த பந்தங்களும் எத்தனையோ விதத்தில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம் பிரியமான சகோதர சகோதரிகளே என்று ஆண்டவர் நமக்கு நினைவூட்டுகிறார் இதோ என் கூடாரத்தில் என்னுடைய ஆலயத்தில் அல்லது என்னுடைய இல்லத்தில் நீர் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்றால் உனக்கு நீண்ட ஆயுளை நான் தர வேண்டும் என்றால் நீர் இப்படிப்பட்ட குணநலங்களை கொண்டவராக மாசற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார் மற்றவரிடம் கையூட்டு பெறுவதோ அல்லது தன்னிடம் இருக்கக்கூடிய பணத்தை வட்டிக்கு விடுவதோ நாம் இது என்னுடைய எனக்கு சேர வேண்டியதுதான் என்னுடைய கமிஷன் தான் அப்படின்னு நம்ம அதை நியாயப்படுத்தினாலும் இந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார் தவறு இதோ நீர் என் கூடாரத்தில் நீண்ட நாள் நீரும் சன்னதிகளும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய நீர் பார்க்க வேண்டும் என்றால் வாழ வேண்டும் என்று திருப்பாளர் வலியுறுத்துகிறார் பெற்றவராய் இனியவராய் நல்லவராய் அவருக்கு பிரியமான வாழ்வு வாழ அவருக்கு பிடித்தமான வாழ்வு பாழ அவர் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கின்றாரோ அதைவிட மேலான எதிர்பார்ப்போடு நாமும் வாழ நம் மத்தியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்படிப்பட்ட மதிப்பீடுகளை தரக்கூடிய நபர்களாக இந்த நாளில் நாம் இணைந்து ஜபிப்போமா பர்லோகத்தந்தே இறைவா இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்திறவப்பா இதோ ஞாயிற்றுக்கிழமை இதோ இந்த வாரம் முழுவதும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை சந்தர்ப்பத்தினில் கொடுத்திருக்கிறேன் நாங்கள் நேர்மையானவர்களாக உண்மையானவர்களாகவும் ஒருபோதும் மற்றவர்களை ஏமாற்றாது மற்றவர்களை இழிவாக கருதாது பேசாத நல்ல உள்ளத்தை கொடுத்து தான் நிரப்பும்படி உம்முடைய கூடாரத்தில் பல ஆண்டுகள் நாங்கள் ஜபிக்கவும் தங்கவும் உன் அருளைப் பெற கிருபி தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமே